வணக்கம், அம்மாவின் தந்தை சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது திருக்கச்சூர் ஆலக்கோயில். முதுவாய் ஓரி கதற முதுகாட்டு எரிகொண்டு ஆடல் முயல்வானே, மதுவார் கொன்றை புதுவி சூடும் மலையான் மகள் தன் மணவாளா, கதுவாய் தலையில் பலி நீ கொல்ல கண்டார் அடியார் கவலாரே, அதுவே ஆமரு இதுவோ கச்சூர் ஆலக்கோயில் அம்மானே. கச்சு ஏர் அரவு ஒன்று அரையில் அசைத்து கழலும் சிலம்பு கலிக்க பலிக்கு என்று உச்சம் போதா ஊர் ஊர் திரிய கண்டால் அடியார் உருகாரே, இச்சை அறியோம் எங்கள் பெருமான் ஏழ் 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 பிறப்பும் எனை ஆள்வாய், அச்சமில்லா கச்சூர் வடபால் ஆலக்கோயில் அம்மானே. சாலக்கோயில் உள நின் கோயில் அவை என் தலைமேல் கொண்டாடி மாலை தீர்ந்தேன் வினையும் துறந்தேன் வானோர் அறியா நெறியானே, கோலக்கோயில் குறையா கோயில் குளிர் பூங்கச்சூர் வடபாலை ஆலக்கோயில் கல்லால் நிழல் கீழ் அறங்கள் உரைத்த அம்மானே. விடையும் கொடியும் சடையும் உடையாய் மின் நேர் உருவத்து ஒளியானே, கடையும் புடைசூழ் மணி மண்டபமும் கன்னிமாடமும் கலந்து எங்கும் புடையும் பொழிலும் புனலும் தழுவி பூமேல் திருமாமகள் புல்கி அடையும் கழனி பழனக்கச்சூர் ஆலக்கோயில் அம்மானே. மேலே வீதியே வீதியின் பயனே விரவார் புறமூன்று எரி செய்தாய், காலை எழுந்து தொழுவார் தங்கள் கவலை களைவாய் கரை கண்டா, மாலை மதியே மலைமேல் மருந்தே மறவேன் அடியேன் வயல் சூழ்ந்த ஆலை கழனி பழனக்கச்சூர் ஆலக்கோயில் அம்மானே. பிறவாய் இரவாய் பேனாய் மூவாய் பெற்றம் ஏறி பேய் சூழ்தல் துறவாய் மறவாய் சுடுகாடென்றும் இடமா கொண்டு நடமாடி ஒருவாய் தலையில் பழிநீ கொல்ல கண்டால் அடியார் உருகாரே, அறவே ஒழியா கச்சூடர் வடபால் ஆலக்கோயில் அம்மானே. பொய்யே உன்னை புகழ்வார் புகழ்ந்தால் அதுவும் பொருளா கொள்வானே, மெய்யே எங்கள் பெருமான் உன்னை நினைவார் அவரை நினை கண்டாய், மையார் தடங்கண் மடந்தை பங்கா கங்கார் மதியஞ்சடை வைத்த ஐயா செய்யா வெளியாய் கச்சூர் ஆலக்கோயில் அம்மானே.
ஊனை பெருக்கி உன்னை நினையாது ஒழிந்தேன் செடியேன் உணர்வில்லேன். காணக் கொன்றை கமழ மலரும் கடிநாறு உடையாய் கச்சூராய் மானை புரையும் மடமென் நோக்கி மடவாள் அஞ்ச மறைத்திட்ட ஆனைத்தோளாய் நாணக்கண்ணாய் alakovil அம்மானே. காதல் செய்து கலித்து பிதற்றி கடமா மலரிட்டு உன்னை ஏத்தி ஆதல் செய்யும் அடியார் இருக்க ஐயம் கொள்வது அழகெய்தே. ஓதக் கண்டேன் உன்னை மறவேன் உமையாள் கணவா எனை ஆள்வாய் ஆதற் கழனி பழனம் கச்சூர் alakovil அம்மானே. அன்னம் அன்னம் வயல் சூழ் கச்சூர் alakovil அம்மானே. உன்ன முன்னை மனத்துள் ஆரூரான் ஆரூரான் பேர்முடி வைத்த மன்னு புலவன் வயல் நாவலர்கோன் செஞ்சொல் செஞ்சொல் நாவன் வன் தொண்டன் பண்ணு தமிழ்நூல் மாலை வல்லார் அவர் என் தலைமையில் பயில்வாரே. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். இது திருக்கச்சூர் ஆலக்கோயிலோட பெருமையும் அதனோட சிறப்பையும் பற்றி பாடப்பட்ட ஒரு பதிவு.